வணக்கம். அன்பும் அமைதியும் அருளும் வலிமையும் வளமையும் வாழ்வும் நேர்மையும் உண்மையும் புகழும் உங்களுக்கு உண்டாயிருக்கும்படியாக வாழ்த்தி, ஆண்டவரும் மீட்பருமாயிருக்கிற தேவனுடைய திருப்பெயராலே இந்த வார ஞாயிறு சிந்தனைக்காக உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த வார வாசகங்கள் ஊடாக நாம் விடுவிக்கப்படும் பொழுது நமக்கு என்னவாகிறது என்கிற காரியங்களை குறித்து தியானம் பண்ணுகிறோம். முதல் வாசகத்தின் வழியாக விடுவிக்கப்படுகிற பொழுது நாம் ஞானிகளாய் இருக்கிறதினாலே வானின் பேரொளியை காண்கிறோம் என்கிறதனையும், திருப்பாடல் வழியாக விடுவிக்கப்படுகிற பொழுது நாம் ஆண்டவருக்கு உரிமை சொத்தாய் இருக்கிறோம் என்கிற காரியத்தையும், இரண்டாவது வாசகத்தின் வழியாக ஒரே பலியை கிறிஸ்து செலுத்துகிறதினாலே நாம் விடுவிக்கப்படுகிறோம், நாமும் விடுவிக்கிறோம் என்கிற காரியத்தையும், நற்செய்தி வாசகத்தின் வழியாக விடுவிக்கப்படுகிற பொழுது நாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும் என்கிற காரியத்தை முன்னிலைப்படுத்துகிறதை பார்க்கிறோம். முதல் வாசகம் நமக்கு தானியேலின் புத்தகத்திலிருந்து தரப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியிலே நாம் வாசிக்கிறது, வானதூதர் வந்து அவர்களை தங்களுடைய முடிவுக்கு நேராக கொண்டு செல்கிறார் என்கிற காரியத்தை நாம் இங்கே வாசிக்க கேட்கிறோம். இப்படி வாசிக்கிற பொழுது கடைசியாய் அந்த பகுதி நமக்கு சொல்லி தருகிறது, ஞானிகள் வானத்தின் பேரொளியைப் போலவும் பலரை நல்வழிக்கு கொணர்ந்தோர் விண்மீனைப் போலவும் என்றென்றைக்கும் முடிவில்லா காலத்திற்கும் ஒளி வீசி திகழ்வர் என்கிற மிக முக்கியமான வாசகத்தை பார்க்கிறோம். ஆக நாம் நம்முடைய வாழ்வு இந்த உலகத்தில் மிகச் சீரியதாயும் ஆண்டவருக்கு நேர்மையுள்ளதாயும் நேர்மையானதாகவும் இருக்கும் என்று சொன்னால், நம்முடைய வாழ்வின் முடிவில் இப்படி வானதூதர் நம்மை வந்து கொண்டு போகிற பொழுது நம்முடைய வாழ்வு ஆண்டவருடைய பிரசன்னத்தில் ஒளி வீசுகிறவர்களாய் இருக்கும், ஒளி வீசுகிறவர்களாய் இருக்க வைக்கிறார் என்கிற காரியத்தை நாம் முதல் வாசகத்தின் ஊடாக கற்றுக்கொள்ளுகிறோம். இரண்டாவது பதிலுரை பாடல் வழியாக ஆண்டவரிடத்திலே நாம் அடைக்கலம் கொண்டிருக்கிறோம், ஏனெனில் அவர் நம்முடைய உரிமை சொத்து என்கிற காரியத்தை பார்க்கிறோம். நாம் ஆண்டவரால் அனுப்பப்பட்டிருக்கிறோம். ஆண்டவர் நம்மை இந்த உலகத்தில் ஒரு காரியமாக அனுப்பியிருக்கிறார். அந்த காரியத்தை அறிந்து செயல்பட வேண்டும். அதனாலே நாம் ஆண்டவரிடத்திலே அடைக்கலம் புகுகிறவர்களாய் இருக்க வேண்டும்.
ஆண்டவரிடத்திலே நாம் ஏன் அடைக்கலம் புக வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவர் தாம் நம்முடைய உரிமை சொத்தாக இருக்கிறார். அவர் நம்முடைய கிண்ணமும் நமக்குரிய பங்குமாய் இருக்கிறார். அதனாலே நாம் ஆண்டவரை எப்பொழுதும் நம்முடைய கண்முன்னே வைத்திருக்கிறோம். அவர் நம்முடைய வலப்பக்கத்தில் இருக்கிறார் என்கிறது நம்முடைய அறிவு. அவர் நம்முடைய வலப்பக்கத்தில் இருக்கிறதினாலும் அவர் நம்முடைய உரிமை சொத்தாயும் பங்காயும் இருக்கிறதினாலும் நம்முடைய இருதயம் அக்களிக்கிறது, உள்ளம் மகிழ்ந்து துள்ளுகிறது, உடலும் பாதுகாப்பில் இருக்கிறது என்கிற உணர்வில் நாம் இருக்கிறோம். அந்த உணர்வு நமக்குள்ளே இருக்கிற பொழுது நாம் பாதாளத்திற்கு ஒப்புவிக்கப்படாமல் ஆண்டவருடைய கரத்தில் தாங்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவருடைய கரத்தில் தாங்கப்பட்டிருக்கிறதினாலே அவருடைய வழியை அறிந்து அவருடைய வழியில் நடக்கிறதினாலே நம்முடைய வாழ்வில் நிறைவான மகிழ்ச்சியும் பேரின்பமும் உண்டாயிருக்கிறது. எப்பொழுது நாம் ஆண்டவருடைய உரிமை சொத்து என்று அறிந்து அவரிடத்திலே நல்லபடியாய் நடந்து அவருக்கு பிரியமான காரியங்களை நாம் செய்கிற பொழுது இதயம் அக்களிக்கிறது, சரீரம் பாதுகாப்பில் இருக்கிறது, உள்ள மகிழ்ச்சியினாலே பொங்குகிறது. இந்த வாழ்க்கை வாழுகிற பொழுது நம்முடைய வாழ்வு முடிவு ஆண்டவருடைய கண்களில் நாம் விண்ணொளியை காண்கிறதாய், வானின் பேரொளியை காண்கிறதாய், ஆண்டவருடைய முன்னிலையில் முடிவில்லா காலத்திற்கும் விண்மீன்களாய் ஒளிர்கிறவர்களாக முதல் வாசகத்தில் சொல்லப்பட்ட காரியம் நமக்கு உண்டாயிருக்கிறது என்கிறதனை காண்கிறோம். இரண்டாவது வாசகத்தின் வழியாக எபிரேயருக்கு எழுதுகிற பொழுது மிக தெளிவாக இங்கே எழுதுகிறார், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரே ஒரு பலியை செலுத்தி, அவர் ஒரே ஒரு பலியை செலுத்தி கடவுளின் வலப்பக்கத்தில் அமர்ந்திருக்கிறார் என்கிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். அவர் ஆண்டவருடைய வலப்பக்கத்தில் அமர்ந்திருந்து அவருடைய பகைவர்கள் அனைவரும் அவருக்கு கால்மனை ஆக்கப்படும்படி வரை அவர் காத்திருக்கிறார் என்கிற காரியத்தை இங்கே பவுல் எழுதுகிறதை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து ஒரே பலியை செலுத்தி ஆண்டவரின் வலது பக்கத்தில் இருக்கிறார். அவருடைய கீழே அவருடைய பகைவர்கள் தள்ளப்படுவார்கள் என்று சொன்னால் அவர் சகலருடைய பாவங்களையும் தன்மேலே ஏற்றுக்கொண்டு அவர்களுக்காக தன்னுடைய உயிரை கொடுத்தது போல நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே செய்கிற பொழுது நாம் ஆண்டவருக்கு பிரியமானவர்களாய் விடுவிக்கப்படுகிற பொழுது பேரொளியை காண்கிறவர்களாய் மாறுகிறோம். இதை நாம் எப்படி செய்ய வேண்டும்?
நமக்கு எதிராய் குற்றம் பண்ணுகிறவன், நமக்கு எதிராய் துரோகம் பண்ணுகிறவன், நம்மை மாட்டிக் கொடுத்து பழி வாங்க வேண்டும் என்று துடிக்கிறவன், நாம் செய்யாத குற்றத்திற்காக நம்மை பழிபாடுகிறவன், இப்படி இவர்களை எல்லாம் அவர்கள் செய்கிறதை நாம் அறிந்து அவர்களிடத்திலே நாம் அவருடைய குற்றங்களுக்கு நிகரான தண்டனை அவர்களுக்கு உண்டாகாதபடிக்கு ஆண்டவரிடத்திலே மன்றாடி, இவன் தெரியாமல் இதை செய்கிறான், இவள் தெரியாமல் இதை செய்கிறான், ஆண்டவரை மன்னித்து விடும் என்று ஆண்டவரிடத்திலே கதறி அவருடைய குற்றங்களை நாம் ஒரே முறையாய் மன்னிக்கிறதே ஒரே பலியாய் செலுத்துகிறதாய் நான் உணர்கிறேன். எனக்கு விளங்க பண்ணப்பட்டிருக்கிறது. நாம் இப்படி அடுத்தவருடைய குற்றங்களை மன்னித்து அவர்களை மறந்து அவருடைய காரியங்களுக்கு எதிரான தண்டனை அவர்களுக்கு உண்டாகாதபடி ஆண்டவரிடத்திலே மன்றாடி அவர்களை விடுவிக்கிற பொழுது நாம் ஆண்டவருக்கான ஒரே பலியை செலுத்தி ஆண்டவருடைய வலப்பக்கத்தில் அமர்ந்திருக்கிறோம். ஏனெனில் ஆண்டவர் சகலத்தையும் கண்டும் அவர் மன்னிக்கிறவராய் இருக்கிறதினாலே, நாம் மன்னிக்கிறதினாலே அவருடைய வலப்பக்கத்தில் அமர்ந்திருக்கிறோம். நாம் அவருடைய வலப்பக்கத்தில் அமர்ந்திருக்கிற பொழுது நமக்கு நம்முடைய பகைவர்கள், நம்மை வெறுக்கிறவர்கள், ஒதுக்குகிறவர்கள் கால்மனையாக்க வரை நாம் காத்திருக்கிறோம் என்கிற காரியத்தை இந்த நாளில் இரண்டாவது வாசகத்தின் வழியாக நாம் உணர்ந்து கொள்ளுகிறோம். எப்படி நாம் நம்முடைய வாழ்க்கை அமைந்திருக்கிறதினாலே நற்செய்தி வாசகத்திலே தரப்பட்டதான தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுடைய வாழ்வாய் நம்முடைய வாழ்வு மாறியிருக்கும். இங்கே ஒரு உலகத்தின் முடிவு தரப்பட்டிருக்கிறது. முதல் இரண்டு பகுதிகளிலே, நற்செய்தியின் பகுதிகளிலே நாம் பார்க்கிறோம். ஆண்டவராகிய தேவன் மிகுந்த வல்லமையோடும் மாட்சிமையோடும் மானிட மகன் மேகங்கள் மீது வருகிறதை காண்பீர்கள். அவர் அப்பொழுது வானதூதரை, முதலாவது வாசகத்தில் சொல்லப்பட்ட வானதூதர்களும் மற்ற வானதூதர்களையும் அனுப்பி மண்ணின் ஒரு கோடியிலிருந்து விண்ணுலகின் மறு கோடி வரைக்கும் நான்கு திசைகளிலிருந்து தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை கூட்டி சேர்ப்பார். இப்படி அவர் ஒரே நாளில் செய்கிறது ஆண்டவருடைய விருப்பம். ஒவ்வொரு நாளும் செய்கிறது ஆண்டவருடைய விருப்பம். ஒவ்வொரு பொழுதுமாய் செய்கிறது ஆண்டவருடைய விருப்பம். இந்த முடிவு எப்படி இருக்கும், எங்கனம் இருக்கும் என்கிறதை தான் நற்செய்தி வாசகத்தின் கடைசி வரை நமக்கு சொல்லி தருகிறது. அந்த நாளையும் அந்த வேளையையும் பற்றி தந்தையை தவிர வேறு எவருக்கும் தெரியாது. விண்ணுலகில் தூதருக்கோ மகனுக்கோ கூட தெரியாது. அப்படி என்று சொன்னால் இந்த உலகத்தின் முடிவு, நம்முடைய முடிவு, யாருடைய முடிவு எப்பொழுது இருக்கும் என்பது ஆண்டவருக்கு வெளிச்சமாய் இருக்கிறதினாலே முடிவு எப்பொழுது இருக்கும் என்கிறது நம்முடைய கவலை அல்ல. முடிவு எப்படி இருக்க போகிறது என்பதே நம்முடைய கவலையாய் இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு முன்வைக்கிறார். விடுவிக்கப்படுகிற பொழுது நாம் தேர்ந்தெடுக்கப்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த நாளின் நற்செய்தி நமக்கு சொல்லித் தருகிறது. இந்த நாளிலே நாம் வாசிக்கிறபடி தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் ஒரே பலியை செலுத்தி ஆண்டவருடைய வலப்பக்கத்தில் அமர்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஒரே பலியை செலுத்த வேண்டும் என்று சொன்னால் நாம் ஆண்டவரிடத்திலே அவர் நமக்கு உரிமை சொத்தாய் இருக்கிறதினாலே, அவர் நம்முடைய பங்காய் இருக்கிறதினாலே, அவர் நம்முடைய கேடகமாய் இருக்கிறதினாலே, நாம் அவரிடத்திலே பாதுகாப்பாய் இருக்கிறதினாலே, இந்த உலகத்திலே சகல ஜனங்களும் நமக்கு எதிராய் திட்டமிட்டு செய்கிற காரியங்களை மிக லகுவாய் மன்னித்து அவர்கள் நமக்கு கால்மனையாக்கப்படும் வரை காத்திருக்க முடியும் என்கிற காரியத்தை தான் இந்த வார வாசகங்கள் நமக்கு சொல்லித் தருகிறது. அப்படி காத்திருக்கிற பொழுது, தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாய் நாம் மாறிவிடுகிற பொழுது, உரிமை சொத்து நாம் என ஆண்டவரிடத்திலே உணர்கிற பொழுது, முதல் வாசகத்தில் சொல்லப்பட்டதான ஞானிகள் வானத்தின் பேரொளியை கண்டு அவைகளைப் போல மின்னுகிறவர்களாய் நாம் மாறுகிறோம் ஆண்டவருடைய பிரசன்னத்தில் என்கிற காரியத்தை நாம் இந்த நாளின் வாசகங்கள் ஊடாக கற்றுக்கொள்கிறோம். முத்தாய்ப்பாக ஆண்டவர் நமக்கு சொல்லித் தருகிற காரியம் அதுதான். நாம் ஆண்டவருடைய பிரசன்னத்தில் ஞானிகளாக விளங்கி ஒளியாக மாறும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதற்காக நாம் ஆண்டவருடைய உரிமை சொத்து என்கிற உணர்வு, ஆண்டவருக்கு பிரியமானவர், ஆண்டவர் நம்மை நடத்துகிறார் என்கிற உணர்வு நமக்கு உண்டாயிருக்க வேண்டும். ஆண்டவர் நம்மை நடத்துகிறார் என்கிற உணர்வும், ஆண்டவருடைய பிரசன்னத்தில் ஒளியாய் திகழ வேண்டும் என்கிறதும் நமக்கு கால்கோளா இருக்கிறதினாலே நாம் ஒரே பலியை செலுத்தி ஆண்டவருடைய வலப்பக்கத்தில் அமர்ந்திருக்க வேண்டும். அப்படி அமர்ந்திருக்கிறவர்களாய் நாம் இருக்கிற பொழுது நாம் ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக மாறுகிறோம் என்கிற காரியத்தை இந்த நாளின் வாசகங்கள் நமக்கு கற்றுத்தருகிறது. ஜெபிக்கலாமா? அப்பா பிதாவே, இந்த நல்ல நாளுக்கும் நல்ல வேளைக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நாளின் ஊடாக ஆண்டவர் எங்களுக்கு இந்த நல்ல வசனங்களை தந்து தேற்றி இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா, நாங்கள் இந்த உலகத்திலே அல்ல ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னத்திலே ஞானிகளாய் வானின் பேரொளியை காணுகிறவர்களாய் உம்முடைய பிரசன்னத்திலே ஒளி மிகுந்த ஜனங்களாய் நாங்கள் திகழும்படியாக நீர் எங்களை ஏற்படுத்தி இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. இந்த நாளின் வாசகத்தின் ஊடாய் இப்படி எங்களுக்கு ஒரு மார்க்கம் எங்களுக்கு நீங்க ஏற்படுத்தி இருக்கிறீங்க என்று உணர்த்தி இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. அதனாலே நாங்கள் உம்முடைய உரிமை சொத்து என்கிறதனை உணர்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்கு பாதுகாப்பாயும் நீர் எங்களுடைய உரிமை சொத்தாயும் பங்காயும் இருக்கிறதினாலே ஆண்டவரே, இந்த உலகத்திலே நாங்கள் ஆண்டவரிடத்திலே அடைக்கலம் புகுந்திருக்கிறதினாலே ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவருடைய மகிமையையும் மேன்மையையும் மகத்துவத்தையும் உணர்கிறவர்களாய் ஆண்டவரே இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்ந்து அப்பா உம்மிடத்திலே மகிழ்ந்திருக்கிறோம் என்கிற காரியத்தை இந்த நாளின் வாசகத்திலே நீர் உணரச் செய்திருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. அதனாலே நீர் எங்களுக்கு பாதுகாப்பாயும் எங்களுடைய உரிமை சொத்தாயும் நீர் எங்களுடைய அடைக்கலமுமாய் இருக்கிறதினாலே ஆண்டவரே எங்களுக்கு எதிராயும் உமக்கு எதிராயும் குற்றம் செய்கிற பிள்ளைகளை நாங்கள் மன்னித்து ஆண்டவரே அப்பா உம்முடைய வலப்பக்கத்தின் பிள்ளைகளாய் நாங்கள் மாறி எங்களுக்கு எதிராய் இருக்கிறவர்கள் ஆண்டவரே உம்முடைய கால்மனையாக்கப்படும்படி வரை நாங்கள் காத்திருக்கிற கிருபை நீங்க தந்துவிட்டதினாலே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இப்படி நாங்கள் வாசித்ததின்படி ஆண்டவரே நாங்கள் நடந்து ஆண்டவரே உம்முடைய பாதையிலே உம்முடைய பார்வையிலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாய் நாங்கள் மாறுகிறதற்கான எல்லா பாக்கியத்தையும் நீங்க உண்டு பண்ணி இருக்கிறதினாலே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். துதி கன மகிமை எல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் அப்பா. வல்லமை பரிணாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சமாதானம்.